Bala உன்னை காப்பாற்றிடுவேன் Bala, நீ நல்லவன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். Bala தப்பு அப்படின்னா அவனை அங்கேயே உட்கார வச்சிருவேன். இது மாதிரி யாரோ பண்ணுங்கன்னு சொல்லி சம்படி
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
Bala உன்னை காப்பாற்றிடுவேன் Bala, நீ நல்லவன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். Bala தப்பு அப்படின்னா அவனை அங்கேயே உட்கார வச்சிருவேன். இது மாதிரி யாரோ பண்ணுங்கன்னு சொல்லி சம்படி பட் உண்மையிலேயே என்ன நடக்குதுங்கிறதுக்கு இன்னும் எந்த ப்ரூஃபும் வரல. அது வரும்போது தான் தெரியும்.
இப்போ ரீசெண்டாக ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்து சர்வதேச கைக்கூலி, தமிழ்நாட்டோட துரோகி, கண்டிப்பாக ஒரு பெரிய துரோகியாக வரும் அப்படின்னு ரொம்ப விமர்சிச்சிருக்காங்க.
சேர்க்க எங்கே போய் சேர்றோம் அப்படிங்கிறதா இருக்குது. அது மாதிரி ஏதோ நடக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் சொன்னார்னா, இப்போ நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா அது நீங்கள் ப்ரொமோஷன் நினைப்பீங்களா?
அப்படியே ப்ரொமோஷனாக இருந்தாலும் 4 பேருக்கு நல்லது பண்ணுறப்ப.
இல்லை, அந்த ப்ரமோஷனை யார் பண்ணுறாங்கிறதான் மேட்டர். பாலாவை யாரோ ஒரு விஷயம் என்னென்னா, ஆம்புலன்ஸோ பைக்கோ எதுவுமே புது வண்டி கிடையாது.
ம்.
அதை ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், எதுவுமே புதுசு கிடையாது. எல்லாமே செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கி கொடுத்தது தான். செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கின இடம் வந்து யார் வாங்கி கொடுத்தா, யார் அங்கேருந்து அந்த செகண்ட் ஹேண்ட் டீலர் யார், அவங்க என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது.
பின்னாடிலேருந்து நிறைய பேர் இயக்குறாங்க, ட்ரஸ்ட் வச்சுருக்காரு.
ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் சொந்த விருப்பத்தில் தான் பண்ணுறாப்புல. அவர் என்ன நோக்கத்தில் இருக்கார், என்ன மாதிரி ஐடியாலஜியில் இருக்காரு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஆனால் இப்போ ரீசெண்டாகவே kpy bala அவரோட அந்த நல்ல நல்ல செயல்கள் எல்லாத்தையுமே தவறாக பேசிட்டு சித்தரிச்சுக்கிட்டு வராங்க. உங்களோட பார்வையில் அது kpy bala எப்படின்னா?
kpy bala அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டு பையன் அப்படின்னா இப்போ என் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி. அமுதவாணன் வந்து ஒரு பெறாத தம்பி அவன்.
ம்.
அவனுக்கு அமுதவாணன் வந்து ஒரு கூட பிறக்காத அண்ணன், அந்த மாதிரி தான் பழகிட்டு இருக்காப்புல.
ம்.
ஸோ எங்கள் எல்லாருக்குமே பாலாவை தெரியும். Bala இந்த மாதிரி நடுவில் நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறது எங்களுக்கும் தெரியும். அப்பப்போ இதெல்லாம் பண்ணுறாப்புலன்னு. அமுதவாணன் கூட தான் இருக்கார், அவர்கிட்ட சொல்லாமல் செய்கிறதில்ல, எல்லாமே சொல்லிட்டு செய்கிறாப்புல.
ம். ம்.
பட் எந்த அளவுக்கு இது வந்து அவனை சித்தரிக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரில.
ம்.
பட் உண்மையிலேயே என்ன நடக்குதுங்கிறதுக்கு இன்னும் எந்த ப்ரூஃபும் வரல. அது வரும்போது தான் தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பையன்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் Bala நல்லவன்.
ம்.
அவன் மனசில் பட்டதை செய்வான்.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன், ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன். ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா, ஒரு பர்டிகுலர் டைமில் அவன்கிட்ட வந்து போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல சட்டை இருக்காது, அந்த மாதிரி இருந்து வந்தவன்.
ம். இப்போ ரீசெண்டாக ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்து சர்வதேச கைக்கூலி, தமிழ்நாட்டோட துரோகி, கண்டிப்பாக ஒரு பெரிய துரோகியாக வரும் அப்படின்னு ரொம்ப விமர்சிச்சிருக்காங்க kpy பாலாவை. அவரோட ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே ஒரு ப்ரொமோஷன் தான் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அது இப்போது நான் வந்து இப்போ நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன்,
ம்.
நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா அதை நீங்கள் ப்ரமோஷன் நினைப்பீங்களா?
இல்லை, அப்படியே ப்ரொமோஷனாக இருந்தாலும் 4 பேருக்கு நல்லது பண்ணுறது தான்.
இல்லை, அந்த ப்ரமோஷனை யார் பண்ணுறாங்கிறது தான் மேட்ரு.
ம்.
நீ அது மாதிரி என்னென்னா, பாலாவை யாரோ யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
Bala யதார்த்தமாக வந்து அண்ணே சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது அவன் வழக்கம்.
ம்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்குறத யாரோ ஒரு மீடியாவில் ஏதோ ஒன்று எடுத்து அதை யூஸ் பண்ணுறாங்க. அது யூஸ் பண்ணதுனால இப்போ இன்றைக்கி அது பெரிய லெவலில் வந்து பூதாகரமாக நிற்கிதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
சரி, அவன் பேசிக்கலாக ஒரு நல்ல கேரக்டரில் ஒரு பையன். இப்போ நான் தான் சொன்னேன், நம்ம எங்கள் வீட்டு பையன், இப்போ எங்கள் அம்மா அப்பாட்ட போய் கேட்டேன்னா என் பையன் நல்லா வந்தாப்பா அவனை போய் எங்கேயோ போய் ஏதோ ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னுவாங்கல்ல.
ம்.
சேர்க்க எங்கே போய் சேர்றோம் அப்படிங்கிறதா இருக்குது. அது மாதிரி ஏதோ நடக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் சொன்னார்னா ஏதாவது காரணம் இருக்கும். சரி, அவங்கெல்லாம் வந்து அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவரை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன்.
ம். ம்.
ரொம்ப சீனியரு. அவர் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்கிறாருன்னா சும்மாலாம் வாய் வார்த்தைக்கு சொல்ல மாட்டார். அது என்னங்கிறது இப்போ தெரியாது. ஒருவேளை அது இப்போ அவர் வந்து ஃப்யூச்சரில் என்ன சொல்ல வராருங்கிறத கரெக்டாக சொல்லும்போது மக்களுக்கு அப்போ புரிய வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் Bala வந்து நல்ல டைப்.
ம்.
எனக்கு பர்சனலாக Bala தெரியும், Bala நல்ல டைப்.
இப்போ அதே இதில் மக்களும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, தகுதிக்கு மீறி பண்ணுற மாதிரி இருக்கே, இது எப்படி அவரோட சம்பளம் என்ன ஒரு 50,000 இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, ஆம்புலன்ஸ் எப்படி வாங்கி கொடுக்க முடியும், இத்தனை ஆம்புலன்ஸ் இத்தனை பைக்கு அப்படிங்கிற மாதிரி.
அவனுக்கா ஒரு விஷயம் என்னென்னா, ஆம்புலன்ஸோ பைக்கோ எதுவுமே புது வண்டி கிடையாது.
ம்.
அதை ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், எதுவுமே புதுசு கிடையாது. எல்லாமே செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கி கொடுத்தது தான்.
ம்.
செகண்ட் ஹேண்டுக்கு வாங்கின இடம் வந்து யார் வாங்கி கொடுத்தா, யார் அங்கேருந்து அந்த செகண்ட் ஹேண்ட் டீலர் யார், அவங்க என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அவ்வளோ டீட்டெயில் எனக்கு தெரியாது. அதை வச்சு வேணால் ஏதாவது இருக்கா விஷயம் அதில் இருக்காங்கிறது ஃப்யூச்சரில் தெரிய வரும். நமக்கு அது தெரியல. அது ஏதோ சொல்கிறாங்க.
ம்.
நம்ம இப்போது நம்பர் சேஞ்சஸ் சொல்கிறாங்க, இந்த வண்டி வந்து இந்த நம்பர் இதை சார்ந்தது இல்லைங்கிறாங்க இல்லையா?
நம்பர் சேஞ்சஸாக இருக்குது.
அதெல்லாம் இப்போ ஆவணங்கள் இருக்குன்னா அப்போ ஆவணங்கள் கொண்டு வந்தால் கேட்டு தான் ஆகணும்.
இப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவரோட சொந்த காசில் தான் சார் எல்லாரும் பண்ணுறாங்களா?
அவர் சொந்த காசு தான், அவரோட காசு தான்.
ஆ.
அவன் எதுவும் பெருசாக செலவழிச்சிக்க மாட்டான். அவன் வந்து ஆக்சுவலாக he leads a very normal life.
ம்.
ரொம்ப நார்மல் லைஃப் தான். அவன் ஆடம்பரமாக இருந்து நான் பார்த்ததில்லை இப்போ வரைக்குமே. நான் சொல்கிறது 3 நாளைக்கு முன்னாடி நான் டெத்தில் பார்த்த வரைக்குமே சொல்கிறேன், அதே Bala தான்.
ம். ம்.
அதில் ஆடம்பரமெல்லாம் என்னையும் கிடையாது. அவருடைய தேவைக்கு உண்டான காசுங்கிறது கொஞ்சம் வச்சுப்பான், மிச்சத்தை இது பண்ணுறான். அவ்வளோதான் விஷயம்.
ம்.
அதில் இப்போ நிறைய ஷோ பண்ணுறான்ல, நிறைய இந்த அவார்ட் ஷோ இதெல்லாம் பண்ணாலும் அவார்ட் ஷோலாம் நிறையா வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
நிறைய பேமெண்ட் நல்லா தருவாங்க. ஏன்னா இப்போல்லாம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டாவே அவங்களாம் வந்து பயங்கரமான பேமெண்ட் உங்களுக்கே தெரியும்.
ஆமாம். ஆமாம்.
ஆமாம், சோசியல் மீடியாவில் வைரல் ஆனால் தான் அவங்க வந்து கலைஞர்கள்னே ஒத்துக்கிறாங்க.
ம்.
இப்போ யாராவது நடிகர்களே போய் சீரியலில் நடிக்கணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இல்லைன்னா நீ பெரிய வந்து சிவாஜி கணேசனாக இருந்தாலும் இங்கே வந்து பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
சிவாஜி சாரே இன்றைக்கி மட்டும் நல்ல வேளை ஒரு ஃபீல்டில் இல்லை இருந்திருந்தாருன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்களா, உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கா, உங்களுக்கு படம் தரோன்னு இருப்பாங்க.
ம். ம். <laughs> கண்டிப்பாக.
ஏன்னா இன்றைக்கி அதுதான் நிலைமையாயிடுச்சு. சோசியல் மீடியா வந்து decides and it rules the people. அது டிசைட் பண்ணுது, நீ நல்லவன் நீ கெட்டவங்கிறது அது டிசைட் பண்ணுது.
ம்.
ஸோ அதனால் இது இப்போதைக்கு என்ன என் பார்வையில் இந்த நிமிஷம் வரைக்கும் பாலா வந்து நல்ல ஒரு கேரக்டர், அவனுக்கு யதார்த்தமாக எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற கேரக்டர் உண்டு.
ம்.
அதுதான்.
நீங்க நினச்சிருக்கீங்களா ஒரு தகுதியை மீறி நிறைய பண்ணுற மாதிரி ஏதாவது அட்வைஸோ, ரொம்ப கஷ்டப்பட போறியா, நல்லது பண்ணு அப்படிங்கிறத சொல்லுவீங்க.
தகுதி மீறி நான் ஒரு தடவை கேட்டேன். நான் ஒரு தடவை கேட்டேன், என்னப்பா எல்லாத்தையும் செய்கிறேன் உனக்கு அப்படின்னா, என்ன இருக்குண்ணே பொண்ணுன்னா, ஏன்னா உனக்குன்னா அவன் ஃபேமிலி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறான், அவங்க அப்பா அம்மா எல்லாம் ஓகேப்பா நீ செய்ப்பான்ட்டாங்க.
ம்.
அதாவது என்னென்னா அவங்க நார்மலான ஒரு ஃபேமிலி, பையன் இப்படி செய்கிறான் செய்யட்டும், அவன் இஷ்டம், நல்லா படிப்பான், நல்ல மார்க் எடுப்பான், நல்ல இன்டெலிஜென்ட்டு.
ம். ம். ம்.
அவனாக வந்து மீடியாவுக்கு வரணும்னு வந்தான், மீடியாவுக்கு வந்து அவனாக செஞ்சான். எதுவுமே யாருமே வந்து அவங்க ஃபேமிலியெல்லாம் இன்சிஸ்ட் பண்ணல. அதுக்கு ஹெல்ப் பண்ணது அமுதவாணன்.
ம்.
அமுதவாணன் வந்து தங்கியிருந்து அவனோட வீட்டிலே இருந்து எல்லாத்தையும் செஞ்சான். அப்போ அந்த மாதிரி செய்கிற ஒரு பையன் வந்து அவன் தகுதிக்கு மீறி செய்கிறாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. அவனுக்கு கமிட்மெண்ட் எதுவும் இல்லை.
ம்.
இப்போ எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாரும் பண்ணால் எல்லாரும் கல்யாணம் பண்ணி குழந்தை இருக்குன்னா எல்லாரும் கமிட்மெண்ட் இருக்குது.
ம். இருக்கு.
அது இப்போ இதெல்லாம் வந்து நார்மலாக இந்த பட்டிமன்றத்தை சொல்கிற மாதிரி என்ன காசு தூக்கி அங்கே கொடுத்து வரீங்க, வீட்டுக்காரர் கொடுப்பான்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அது.
ம்.
அதனால் வந்து நாங்கள் அதில் மாட்டிக்கிட்டோம். கமிட்மெண்ட்டில் மாட்டாத பாலா வந்து எல்லாத்துக்கும் செய்யணும்னு நினைக்கிறப்ப நல்ல விஷயந்தான், அதனால செய்கிறாப்புல.
ம். பின்னாடிலேருந்து நிறைய பேர் இயக்குறாங்க. ட்ரஸ்ட் வச்சிருக்காரு. இவருக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருது.
அவர்கிட்ட எந்த ட்ரஸ்ட்டுமே கிடையாது.
கிடையாது.
அவர்கிட்டலாம் ட்ரஸ்ட்டே கிடையாது.
ம்.
ட்ரஸ்ட்டு வச்சுருந்தாதான் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்களே.
ம்.
இப்போ ட்ரஸ்ட்டு வச்சுருந்தா அது ரொம்ப லீகலாக பணம் உள்ளே வருது, அந்த ட்ரஸ்ட்டில் தான் செஞ்சாங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பில்லு கொடுப்பாங்க.
ம். ஆமா.
ஜென்டில்மேன் படத்தில் காமிச்ச மாதிரி இந்த பில்டிங் எல்லாம் ஒரு ட்ரஸ்ட் அமைக்கப்பட்டு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இங்கே இருக்குன்னு அது மாதிரி இருக்கும்.
ம். ஆமா. ம்.
இவர் ட்ரஸ்ட்டு வைக்கலை, அந்த தம்பி ட்ரஸ்ட்டு வச்சிருக்கலாம்.
ஆ.
சரி பாலா வந்து ஆனால் என்னென்னா இது ஆரம்பம் செய்கிறான். கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது அவன் இதை சுதாரிக்கணும், சுதாரித்து கரெக்டாக இது பண்ணணும்.
அவரு பாலாட்ட தரப்புல இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
பார்த்தேன்,
ஒரு படம் பண்ணது தான் உங்களுக்கு குத்தமாடா, இவ்வளோ வன்மம் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விலாம் கொஞ்சம் மனசுல இருந்தே வந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃபீல் பண்றாரோ?
மனசுலேருந்து ஃபீல் பண்ணது சரி, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒருமையிலேயோ ஒருத்தர் அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு ஒருத்தர் வீடியோ போட்டார் இல்லையா, அவரை தாக்குற மாதிரி இருக்க அந்த வீடியோ இல்லையா, அது பண்ணக்கூடாது.
ம். ம். ஆமா. ம்.
சரி இப்போ எப்படின்னா, நான் எப்பவுமே நாகரிகம்னு ஒன்று சொல்லுவேன்.
ம்.
என்னோட வயசில் பெரியவர் அப்படிங்கும்போது ரொம்ப மரியாதையாக ஒன்று சொல்லுவேன். நான் ப்ளூ சட்டை மாறினவர்களை திட்டிருந்தேன், சரியான ரிவ்யூ கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு.
ஆமா. ரீசெண்டாக பார்த்தேன். ம்.
வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன், அண்ணன் தான் சொல்லுவேன்.
ம். கொஞ்சம் ஒரு சின்ன வயசுங்கிறத காமிச்ச மாதிரி இருந்துச்சு அந்த வீடியோ.
அது அது தப்பு. அதுதான் அது வந்து பாலா இனிமேல் தெரிஞ்சு பார்ப்பல, அது மாதிரி பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு.
ம். அதை தவிர்த்துருக்கலாமோ? சரி, ஏன்னா காய்ச்ச மாதிரி தான் கல்லடி படம்.
தவிர்த்திருக்கலாம் இல்லை. ஒருத்தர் வந்து ஓப்பனாக வீடியோ போடுறது, கமெண்ட் சொல்கிறதுன்னு இப்போ எல்லாருமே அப்படி தானே போடுறாங்க.
ம்.
இவங்க கேள்வி கேட்டால் அவங்க நான் பதிலுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒன்றும் நான் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள்ட்ட கேட்டேன், சின்ன படங்கள்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கீங்க. நாங்கள் வீடியோ போட்டால் யாரும் பார்க்க போகிறது கிடையாது, நாங்கள் விமர்சனம் பண்ணால் யாரும் பார்க்க போகிறது கிடையாது.
ம். ம்.
யார் பாப்பா ஆகும் நீங்கள் விமர்சனம் பண்ணாருன்னு பார்க்குறாங்களா? யாரும் கிடையாது.
அதான்.
ஏன்னா நான் நல்லது மட்டும் தான் சொல்லுவேன்.
ம்.
நீங்கள் கலாய்ச்சி சொல்கிற மாதிரி ஒரு இது வச்சுருக்கிறீங்க. அப்போ சின்ன படங்களையும் அதே மாதிரி சொல்லி ஏதாவது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு இது பண்ணலாம் தான்.
ம்.
அது சொன்னதுக்கு உடனே அவர் என்னை பற்றி ட்வீட்டு போட்டு அவர் ஓப்பனாக போட்டு நீ செஞ்சது மட்டும் நியாயமா அப்படின்னு போட்டார்.
ம். ம்.
அப்புறம் நான் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி என்றைக்குமே பிஹேவ் பண்ண முடியாது இல்லை, யாருமே அதை பிஹேவ் பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு.
ம்.
ஏன்னா மீடியாங்கிறதுக்கும் ஒரு பெரிய மரியாதை உண்டு, அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு.
ம்.
இப்போ கேள்வி பதில்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு நான் வந்து உங்களை சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ரொம்ப நாகரிகமான முறையில் தான் அதை டீல் பண்ணணும்.
கண்டிப்பா. ம்.
அதை கொஞ்சம் அந்த மரியாதை குறைவாக பேசுவது அப்படிங்கிறதும் தவறு.
ம்.
அது சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன், ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட அந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டாப்புல அப்படின்னு சொல்லி.
ஆமா.
அது மாதிரி பண்ணக்கூடாது. அது தம்பி பண்ணதில் எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
ம். இந்த முதல் படம் அப்படிங்கிற அந்த படம் வந்திருக்குல்ல, காந்தி கண்ணாடி. அந்த பட ப்ரமோஷனுக்காகத்தான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணாரு அப்படிங்கிறது விமர்சனம்.
இந்த படத்தில் என்ன ப்ரமோஷன்? படம் பாலாஜி சக்திவேல் நல்லா நடிச்சிருக்காரு, அதுக்கு மேலே என்ன ஒன்று ப்ரமோஷன்?
ம். பாலாக்கு சொல்றாங்க.
பாலாக்கு என்ன ப்ரமோஷன்? பாலா சுமாராக தான் நடிச்சிருக்காப்புல.
ம்.
அது என்ன கேட்குறீங்களா? சாலிடாக சொல்லுவேன்.
ம்.
அதில் பாலா வந்து நடிக்கலாம் இல்லை, அவன் வந்து ரொம்ப பயந்து போய் கான்சியஸ் ஆகி வேறு மாதிரி ஆகிட்டான்.
ம். ஓ!
ஆக்சுவலாக பாலா சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவான், நல்லா எழுதுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் அந்த படத்தில் வந்து அதுக்காக வந்து இப்போ யாராவது கமெண்ட்டில் வந்து ஆதவா உனக்கு என்ன நடிப்பு பற்றி தெரியும்னு கேட்டால் கூட நான் ஒன்றும் யோசிக்கவே மாட்டேன்.
ம்.
ஆ நன்றிண்ணே அப்படின்றேன்.
ம். ம்.
ஆக்சுவலாக எனக்கு நடிப்பு பற்றி தெரியும், நான் சொல்லுவேன்.
ம். ம்.
அதில் பாலா வந்து ரொம்ப சுமார், ரொம்ப சுமார், ஒன்றுமே இல்லை. பாலாஜி சக்திவேல் இல்லைன்னா அந்த படத்தை நீங்கள் பார்க்க முடியாது.
ம்.
நான் இதை வந்து ஓப்பனாக என்னோடய ரிவ்யூலே சொன்னேன், பாலா நடிப்பு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாதுன்னு நானே சொன்னேன்.
ம்.
அதெல்லாம் நான் அதை யோசிக்கவே மாட்டேன்.
ஆனா இதெல்லாம் அவங்க மக்கள் சொல்றதா இருக்கட்டும், அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் சொன்னதா இருக்கட்டும், இந்த ஒரு பட ப்ரமோஷன் இந்த படமும் வருது, ஒன்லி ஃபார் பாலா அப்படின்னு தான் படம் போய் பார்க்குறாங்க, நல்லது பண்றாங்க அப்படின்னு.
ஆமாம், சரி, அது வந்து பாலா மேலே உள்ள ஒரு நல்ல எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த நல்ல எண்ணம் நிறைய பேருக்கு உதவி செய்கிறாரு, அந்த தம்பி நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறதுக்காக.
ம்.
நிறைய பேர் படம் போட்டு அந்த கமெண்ட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, பாலா நம்ம பையன், அவனை எப்படியா ஜெயிக்க வச்சிருங்க, யாரும் நெகட்டிவாக சொல்லிடாதீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் போடுறாங்க.
ம். ம். ம்.
இந்த கமெண்ட்ஸ் போடும்போது பாலா நல்லா நடிச்சிருக்காருங்கிறது எங்கன்னு அதான் நான் சொன்னேன்ல, இப்போது ரோபோ சங்கரோ வடிவேல் பாலாஜி இவங்களெல்லாம் பாதுகாக்கிற உரிமையும் எனக்கு இருக்குது, எனக்கு அக்கறையும் இருக்குது.
ம். ம்.
அதே தான் பாலாவும், எனக்கு அக்கறையும் இருக்குது. நான் மற்றவங்க மாதிரி போயிட்டு பாலா உன்னை காப்பாற்றிடுவேன் பாலா, நீ நல்லவன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். சூப்பர் Bala. ம். ம்.
பாலா தப்பு அப்படின்னா அவனை அங்கேயே உட்கார வச்சிருவேன். உட்கார வச்சு, ஏன்னா நாளைக்கு நீ ஏதாவது ஒன்று தம்பி மாதிரி வளர்ந்தியே, அவன் நல்லா இருக்கணுங்க.
ம்.
அவன் வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப யதார்த்தமான ஒருத்தனா வந்தான், அவன் நல்லா இருக்கணும்.
ம்.
நாளைக்கு அவனுக்கு ஏதாவது ஒன்றுனா அப்புறம் எல்லாரும் விட்டு போயிடுவாங்க. கமெண்ட் போட்டவங்களாம் வருவாங்க, பாதி பேர் டிஜிட்டலில் கமெண்ட் போடுறாங்க, நேரில் வரவே மாட்டாங்க.
நேர்ல வர மாட்டாங்க.
அவங்கள நான் எங்கே போய் இவங்களை நம்பி இது பண்ணுறது அப்புறம்?
ம்.
அதனால சொல்கிறேன், நீ பாலா கொஞ்சம் பார்த்துக்க, உன்னோட கெரியர் முக்கியம், நீ நல்லா நடிக்கணும், நீ நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், உனக்கான கதையை சூஸ் பண்ணு, இவ்வளோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும் பாலா, அதுதான் வேணும்.
ம். ஜென்ரலா இப்போ பாலா பண்ற விஷயங்கள், இந்த நல்லது பண்றதா இருக்கட்டும், எல்லாமே உண்மைக்குமே அவரோட சொந்த விருப்பத்தின் பேர்ல தான் பண்றாரா? இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரமோட்டா தான் பண்றாரா? உங்க பார்வை.
ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவன் சொந்த விருப்பத்தில் தான் பண்ணுறாப்புல.
ம்.
இது வரைக்கும் எனக்கும் அப்படிதான் தெரியும். சொந்த விருப்பம்னா அவனும் அண்ணா இதை பண்ணலான் இருக்கேன், இதை பண்ணலான் இருக்கேன், ஓகே, நல்ல நல்ல விஷயம் தான்.
ம்.
அவர் என்ன நோக்கத்தில் இருக்காரு, என்ன மாதிரி ஐடியாலஜியில் இருக்காருங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
ம்.
அது it's an individual character. உங்களுக்கு புரியுதா?
ஏன்னா நம்ம
இப்போ நம்ம கூடவே தான் யாராவது ட்ராவல் பண்ணுவாங்க. அவரை பார்க்கும்போது அண்ணே உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், உனக்காக தான் இது சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. பரவாயில்ல, நமக்காக சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வரலாம். ஆனால் அவர் என்ன நோக்கத்துக்காக உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வராங்கிறது அவருக்கு தான் தெரியும் இல்லையா?
ம்.
ஒருவேளை வந்து பிற்காலத்தில் அண்ணன் இப்போ ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கார், அண்ணனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக நம்மளை ஞாபகம் வச்சுப்பாப்புல அப்படின்னு அந்த அம்மா இந்த மாதிரி கேரக்டர் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த என்ன அமைதிப்படையில் வந்து சொல்லுவார்ல, உங்கள் முன்னாடியே கை கட்டிட்டு இருக்க ஒருத்தன் யாராவது இருந்தானா அவனை போய் நிற்க வைக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ அது மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது. அதுதான் இந்த கேரக்டரான்னு யார் நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும்? நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது.
என்ன விஷயம்னா, இப்போ நம்ம தமிழ் கல்ச்சரே வலது கைக்கு கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. ஒரு வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், வீடியோ வர்றதா இருக்கட்டும், மொபைல் ஐஃபோன் 3 ஐஃபோன் 2 2 ஆங்கிளில் இருக்குது. யதார்த்தமாக கேப்டன் சமாதிக்கு போகிறாரு, அது ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. கரெக்டாக அங்கே ஒரு பொண்ணு ஒரு சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்கிட்டு எனக்கு உதவி வேணும்னு கேட்குறாங்க.
உடனே பணம் எடுத்து கொடுக்குறாங்க.
உடனே கிட்டத்தட்ட இவ்வளோ கெட்டு பணம் இருக்குது. அந்த அவ்வளோ கெட்டு பணம் கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே,
அதை இப்படி அவங்க ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, நாங்கள் கொண்டு வந்தோங்கிறது மாதிரி கூட கன்வே பண்ணியிருக்கலாம்.
இல்லை அதை தான் சொல்கிறேன்ல, இது மாதிரி யாரோ பண்ணுங்கன்னு சொல்லி சம்படி ஹஸ் இன்சிஸ்டட்.
ம்.
அவன் யதார்த்தமாக உதவி செய்வான், அது வேறு விஷயம்.
ம்.
இந்த மாதிரி அதை வீடியோ எடுங்க, நீங்கள் அந்த டைமில் போகும்போது நான் பணம் அவ்வளோ எடுத்துகிட்டு போங்க, அது பண்ணுங்க. அது யார் போட்டால் அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு?
அவங்க டீம்லேருந்து தான் வந்துச்சு.
இல்லை, அவங்க டீம்லன்னா எனி அதர் சேனல் போட்டாங்களா
சேனல்ஸில் சேனலுக்கு எப்படி வரும்னா அவங்க அனுப்பி தான் வரும். நம்ம போய் எடுக்கல, இப்போ சேனல்ஸ் கவர் பண்ணல.
அப்படின்னு நீங்களாம் நினைக்கிறீங்க. சேனல்ஸ்க்கு வந்து சப்போஸ் சேனலே வந்து உங்கள் ஃபோனில் எடுத்து எனக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னால் கூட சொல்லலாம்ல.
ம். அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நானே சொல்லியிருக்கேன்.
இப்போது நான் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
<laughs> சொல்லியிருக்கேன்.
இப்போ நீங்கள் என்னை வந்து வீடியோ எடுக்க சொல்கிறீங்க, சரியா? நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட ஒரு ஃபோனை வச்சு டேய் நீ அந்த பக்கம் ஒன்று இப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் கேமராமேனா?
ம். ம்.
ரெண்டு வித்தியாசம் இருக்குது. நான் ஆர்டிஸ்டா, நான் டெக்னீஷியனா? நான் ஆர்டிஸ்ட். எனக்கு இன்ன வரைக்குமே ஒரு ஃபோனில் எடுத்து இப்படி தான் எடுக்க தெரியும்.
ம்.
2-3 கேமரா வச்சு எடுக்கணும்னா அப்போ யாரோ ஒரு சேனல் சொல்லியிருக்காங்க, நீங்கள் 2-3 கேமரா வச்சுங்க, நாங்கள் ஒரு 2 பசங்களை அனுப்புகிறோம், இந்த ஃபோனில் ஒன்று இங்கே ஒன்று எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சேனல் யார் அப்போ?
ம்.
அப்போ இதை அவங்க ப்ரொமோஷனுக்கு வியூக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பாலா நீங்கள் எடுத்து போடுற மாதிரி போடுங்க, நாங்கள் அப்படியே அதை போட்டுக்கிறோம், போட்டோம்னா வியூஸ் வரும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இதுக்கு பின்னாடி அதான் சொன்னல, சோஷியல் மீடியா வந்து அதிகமான ப்ளஸ் பாயிண்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம், அதிகமான மைனஸ் பாயிண்ட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். And social media is ruling all over the place.
ம்.
அதில் வர்றது தான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். சோஷியல் மீடியா தான் எல்லாரும் பார்க்குறாங்க. சீரியல் நடிக்கும் போதெல்லாம் அன்றைக்கி வடிவுக்கரசி அம்மா வந்து ஸ்டேஜில் சொல்கிறாங்க, ஏதோ ஸ்டேஜ்லேயோ எதுலையோ சொன்னாங்க, என்ன எங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியாதா, இன்ஸ்டாகிராம்லேருந்து வந்து அவங்களுக்கு தான் நடிகர்னு டைம் எடுத்துக்கிறாங்க, அவங்க ஷார்ட் வரலங்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்கெல்லாம் புதுசாக வர ஆர்டிஸ்ட்லாம் டிலே பண்ணி லேட் பண்ணி சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் உட்காந்துருந்து இதெல்லாம் நடக்குது.
ம். ஒரு லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போ கேபி பாலாவோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குங்கிற மாதிரி இருக்குங்க? சினிமாவாக இருக்கட்டும், இந்த நல்லது பண்ணுறதுலையா இருக்கட்டும்.
எப்படி அட்டென்ஷன் இருக்குன்றீங்க?
When you are so genuine, நீங்கள் மனசார யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலை அப்படின்னா எந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் நீங்கள் ஒரு நாள் டாப்பில் இருப்பீங்க. ஒருத்தர் எங்கே ஸ்டாப் ஆகிறாங்களோ அப்போ அவங்களுக்கு ஜென்யூனிட்டி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நான் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன்.
ம்.
சரி, என்னுடைய ஸ்டாண்டில் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுலேருந்து, மீடியா இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுலேருந்து ஆடியன்ஸை சிரிக்க வைக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியோடு இருக்கணும், இதே மைண்ட் செட்டில் தான் வரும். அதில் நாங்கள் பணம் சம்பாதிக்கணுங்கிறதும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ம்.
ஆனால் எங்களுக்கு அந்த ஃபைனல் பாயிண்ட், அந்த ஸ்டேஜுக்கு போய் நின்ட்டோம்னா இன்றைக்கி இவங்க சிரிப்பாங்களா, எப்படி சிரிக்க வைக்கிறது, இதான் மேட்டர். அப்போ நாங்கள் ஜென்யூனாக ஒருத்தர் சிரிக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ம்.
சரி, அதுதான் கலைஞருக்கான உச்சபட்ச பாராட்டே என்னன்னா, பணமும் ஷீல்டோ கிடையாது, இந்த கைதட்டு தான். நான் அந்த மாதிரி கைதட்டை விட இன்னொரு இது என்னென்னா, எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான் ஒரு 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 அமெரிக்காவில் ஒரு இடத்துல ஷோ பண்ணும்போது ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, கோவிடில் நான் வந்து எல்லாத்தையும் எங்கள் ஃபேமிலியில் இழந்துட்டேன், ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி சிரித்தேன் நான்.
ம்.
இன்னொருத்தர் வந்து அவங்க ஃபேமிலியில் ஒரு வயசானவர், அவங்க அப்பாவை கூட்டு, அதான் அந்த வயசானவர் தான் அப்பா, அந்த பையன் கூட்டு வந்திருக்காரு. கூட்டு வந்தப்போ அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரு இஷ்யூ, உடம்பு சரியில்லை, ஒருத்தவங்க கோமால இருக்காங்க, அந்த மாதிரி இருந்து அவங்க அப்பா ரொம்ப டவுனாக இருந்தார். வந்து என்னை பார்த்து சொல்லுவாங்க, எங்கள் அப்பா ஒரு வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் சிரிச்சாருன்னாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் எனக்கு.
கிரெடிட்ஸ்.
ஸோ இந்த கிரெடிட்ஸ் என்னென்னா ஜென்யூனிட்டி, மனசார நினைப்பதுன்னு ஒன்று இருக்குது. எந்த தொழிலாக இருந்தாலும், அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஏன் தோனியை கொண்டாடுறோங்கிறதுக்கு ரீசன் தான் தோனியோட ஜென்யூனிட்டி.
ஆமாம்.
தோனிட்டெல்லாம் எனக்கு பிடிச்சது என்னென்னா, விளையாடுறது கிடையாது.
ஆமாம்.
10 ரூபா அவுட் ஆனால் கூட தோனி என்ற ஒரு உண்மையான இதயம் படைத்த ஒருத்தர், வந்தேன், நான் ஆட போகிறேன், நான் வந்து யார் என்ன சொன்னாலும் சரி இப்படி தான் அடிக்க போகிறேன், கரெக்டாக அதை பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் சச்சின், அதுதான் தோனி.
ம். ம். ம்.
அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவரோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த ஜென்யூனிட்டி இருக்கா இல்லையாங்கிறது அவர் மனசாட்சிக்கு தெரியும், அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது, நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
லாஸ்ட்டாக சார். ம். இப்போ கேபிஒய் பாலாக்கு ஒரு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? இல்லை ஒரு வார்னிங் கொடுக்கணும்னா என்ன வார்னிங் கொடுப்பீங்க?
வார்னிங் அட்வைஸ்லாம் எதுவும் கிடையாது. அதாவது என்னென்னா, தம்பியாக இருந்து நான் சொன்னோன்னா எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி இப்போ மீடியாலாம் இந்த மாதிரி வரும்போது கரெக்டான பதில் சொல்லணும்.
ம்.
இன்னொருவரை தாக்கி அவர் அவங்க சீனியர் தான்.
ம்.
அதாவது எப்படின்னா, இப்போ எங்கள் அப்பா என்னை வந்து போடா அப்படின்னு சொல்லி திட்டாருன்னா நான் எங்கள் அப்பாவை பதில் திட்ட முடியாது, ஒருமையில் திட்டக்கூடாது.
திட்ட முடியாது. கண்டிப்பாக.
அப்பா அப்பா தான். அந்த மாதிரி வந்து சீனியர் உன்னுடைய கருத்துக்களே சொல்கிறதா இருந்தாலும் நீ அதில் வந்து என்னவோ அந்த அந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக பார்த்தப்போ ஒன்று சொன்ன, இதுக்கெல்லாம் மக்கள் பதில் சொல்லுவாங்க, மக்கள் பதில் சொல்லுவாங்கன்னு ஒரு விஷயத்த அவர் சொன்னப்போ தான் நான் யோசித்தேன், எப்படி சொல்லுவாங்க, உன் கூட யார் இருக்கான்னு உனக்கு என்ன தெரியும், நீ அறியாமல் பேசிடுவோன்னு பயமாக இருக்கு எனக்கு.
ம். ம். ம்.
விஜயே இப்போ தான் மக்கள் சப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாரு. மக்கள் சொல்லுவாங்க, நீ சொல்லிட்ட எப்படி வந்து சொல்லுவாங்க? அவருக்கு வந்த கூட்டமே அவருக்கு ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாதுங்கிறாங்க.
ம்.
20 லட்சம் பேர் வந்திருக்காங்க ஒரு மாநாட்டுக்கு, மாபெரும் சக்தி அப்படிங்கிறாங்க. எந்த அரசியல் அமைப்பு கூட்டம் போட்டாலும் அவ்வளோ பேர் கூட்டம் வராங்க.
ம்.
எப்படி அவங்க எல்லாமே ஓட்டாக கன்வெர்ட் ஆகிடுவாங்களா?
ம்.
நீ எப்படி சொல்லு? அதெல்லாம் தம்பிக்கு தெரியலங்கிறது தான் எனக்கு ஒரு வருத்தம். அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி பேசக்கூடாது, அநாகரிகமான வார்த்தை. என்ன ஒரு சீனியரே ஒருத்தர் திட்டினாலுமே ஒருமையில் நான் பேசக்கூடாது.
ம்.
பைலோ நான் வந்து நான் பேசியிருக்கேன்.
ம்.
இப்போ ரீசெண்டாக அவரை மீட்டும் பண்ணேன்.
ம்.
ஏன்னா இப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்னு, ஏன்னா என்னன்னு தான் சொன்னேன்.
ம்.
ஒருமையாவோ தவறான ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தக்கூடாது.
ம்.
அதுதான் இவருன்னு இல்லை, எல்லா யங்ஸ்டர்ஸும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது அது பண்ணவே கூடாது. It's not about like நானும் மனுஷன் தான் நீயும் மனுஷன் தான், உன் வயசுக்கு நான் என்ன மரியாதை கொடுக்குறேன் அப்படி கிடையாது. அனுபவம் வேற. அவர் ஏதோ ஒரு அனுபவத்தில் ஒரு விஷயம் சொல்கிறாரு, அது என்னன்னாவது கேட்கணும்.
ம்.
அது என்னன்னு கேட்கணும். எதனால் அண்ணன் சொல்கிறாங்கன்னா அவர்கிட்ட போய் பேசணும். இல்லை இவர் சொல்கிறது என்னன்னா இது மாதிரி சொல்கிறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னோம்.
ம்.
அது நாகரிகமாக அதை பேசியிருக்கணும். அது இல்லைன்னா அதை பண்ணக்கூடாது.
ம்.
ஒருவேளை ஏதாவது எடுத்து எடுத்து ஏதாவது காமிச்சு ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தது எல்லாமே அந்த ஒரு நிமிஷத்தில் தான்.
ஒரு நிமிஷத்தில் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், அது மாதிரி பண்ணிடக்கூடாது. பண்ணிட்டாப்புல அது என்ன நடக்கும் ஃப்யூச்சர்லன்னு தெரியாது. அண்ட் அவருடைய நேர்மை, அவருடைய அந்த உண்மை வாழ்க்கையில் அவரை காப்பாற்றும்.
நன்றிண்ணா.
நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.